இதை நான் பெருமையாக சொல்லிக்கிறேன், கூச்சமே கிடையாது. நான் பனையேறி. இதை எதுக்காக சொல்கிறேன்னு சொன்னால், நடிகர் சிவாஜி கணேசன் இந்த பனையேறியா ஒரு படத்தில் நடிச்சிருப்பார். அந்த படத்தை தயாரித்தவர் இங்கே நிறைய பேர் தெரிஞ்சிருக்காரு, குணச்சித்திர நடிகர் சுப்பையா, எஸ் வி சுப்பையா. அவர் போய் இந்த மாதிரி ஒரு படம் நான் தயாரிக்கிறேன், அது கெஸ்ட் ரோல் தான் நடிகர் சிவாஜி கணேசனுக்கு. இந்த மாதிரி கேரக்டர் அப்படின்னு என்ன கேரக்டர்னு கேட்டோன்னா பனையேறின்னு இருக்கார். நடிக்கல, காசே வாங்கலை. இதுக்கு நடிகர் சிவாஜி கணேசன் அப்போது சொன்னது, பெருந்தலைவர் காமராஜருடைய சமுதாயம், அந்த சமுதாயத்தில் நான் நடிக்கிறேன், அதனால் இந்த படத்தில் நான் ஃப்ரீயாக நடிக்கிறேன்னு சொன்னார். ஏன்னா இன்னொன்று, எல்லா மரங்களும் எல்லா பழங்களும் எல்லாம் வேறு விஷயம், ஆனால் தண்ணி இல்லாத காட்டில் வளர்றது பனை. வேர்ல இருந்து எல்லா விதத்திலையும் வருமானத்தை கொடுக்கிறது பனை. அதாவது பனங்கொட்டை எந்த ஒரு தாவரமும் ஒரு அவிச்சதுக்கப்புறம் முளைக்கவே முளைக்காது. பனைக்கு மட்டும்தான் அந்த சக்தி உண்டு. அந்த கொட்டையை பனை பனங்கொட்டையை அவிச்சு அதில் உள்ள கிழங்கை தின்னுட்டதுக்கப்புறம், பனம்பழத்தை தின்னுட்டதுக்கப்புறம் பனம்பழ வாசமே ரொம்ப அழகாக இருக்கும். காலையில் நாலு மணிக்கு விழுந்து நாங்கள்லாம் போய் இப்போ எடுப்போம். இங்கே எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. நாலனா கருப்பட்டி, கருப்பட்டின்னா ப பனையிலேருந்து கிடைக்கிறது. கருப்பட்டினா நிறைய பேருக்கு தெரியாது. அன்றைக்கு சீனி, வெள்ளை சீனி விலை எட்டனா, இன்றைக்கி எவ்வளோன்னு எத்தனை பேர் தெரியுமா? டைரக்ட் தெரியுமாங்கிற எனக்கு தெரியாது. இன்றைக்கி நானூறுரூவா ஒரு கிலோ கருப்பட்டி நானூறுரூவா வெளிநாட்டுக்கு போகுது. ஆனால் சர்க்கரை விலை என்ன? முப்பது ரூபா நினைக்கிறேன். எதுக்கு சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு மூலிகை சத்து நிரம்பியது கருப்பு கட்டி. இப்போ க இப்போ சமீபத்தில் எல்லா இடத்துலையும் வந்து தமிழக அரசு விழா நடத்துனாங்க, இந்த கலைச்சங்கம் விழா. அதில் போய் கேட்டேன், நூறு நூறு கிராம் கருப்பட்டி ஐம்பது ரூபா விலை போட்டுருக்காங்க ஒரு பேக்கெட்டில். இன்றைக்கு அந்த அளவுக்கு விலை. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி எந்த பனை மர தொழிலாளியும் பனையேறியும் கஷ்டப்படலை. வீடு இருக்குங்க. முதல் முதலில் அந்த பனையேறி தொழிலாளிக்கு சம்பளம் எப்படின்னா சம்பளம் கிடையவே கிடையாது. பாட்டம்னு சொல்லுவான். ஒரு நாளைக்கு வருகிற இறக்குகிற பதநீர் அவனுக்கு சொந்தம். இன்னொரு மறுநாள் வருகிற பனைய ப அந்த பதநீர் அந்த பனை மரத்து காட்டு சொந்தம். எங்களுக்கும் அப்படிதான், நாங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அவர் கொடுத்துருவோம். அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குற பனையேறி தொழிலாளர்கள். அது மட்டும் இல்லை, அவங்க வந்து குடும்பம் குடும்பமாக போய் கோயம்புத்தூரில் போய் அவங்க தொழில் செய்வாங்க. அப்பவும் இதே சம்பளம் தான். எல்லாருமே டூ வீலர் வச்சுருக்காங்க. எல் இன்னைக்கு எனக்கு தெரிந்து பணியேறுகிற பணியேறிகள் குடும்பத்தை சேர்ந்த இருபத்தி ஏழு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, முப்பது ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க. இங்கே கூட ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்கார். எதுக்கு சொல்கிறேன், யாரும் சோட போகலை, எவனும் வறுமையில் வாழவே இல்லை, எல்லாம் சந்தோஷமாக இருக்கான். ஏன்னா அந்த அளவுக்கு இன்றைக்கி ஒரு பிளம்பர் வந்து ஒரு ஒரு நாளைக்கு சம்பளம் ஆறாயிரம் ஆயிரம் ரூபான்னு சொன்னால் அதே பனையேறி ரெண்டாயிரம் சம்பாதிக்கிறான். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க சந்தோஷமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த ப இந்த குடி பனையேறுகிற தொழிலாளர் அனைவரும் அந்த பனை ஓலையில் தான் வீடு கட்டுவான், அந்த பனை ஓலையில் தான் சாப்பிடுவான். ஏன்னா அந்த அளவுக்கு அவர்களுடைய. அதே மாதிரி யாரும் குறை சொல்ல குறை சொல்லிட்டா போதும், பாளையருவா தான். அதே மாதிரி அங்கே பாளையருவா யாரையும் காட்டலை. ஏன்னா அந்த அளவுக்கு பனைமர தொழிலாளர்கள் இன்றைக்கு வாழ்க்கை உச்சக்கட்டத்தில் இருக்காங்க. பனைமர தொழிலாளி கிடைக்கிற கஷ்டம்யா. நாங்கள்லாம் இப்போ குத்தகை கொடுத்து விட்டோம். ஏன்னா சம்பளம் கொடுத்து கட்டுப்படி ஆகலை. ஏன்னா அவர்கள் இன்றைக்கு கரும்பு ஆட்டுகிற தொழிலாளர்கள் எந்த அளவுக்கு இருக்கிறார்களோ, கரும்பு தயார் க வெல்லம் தயாரிக்கிறவர்கள் எப்படி சந்தோஷமாக இருக்கிறார்களோ, அதே மாதிரி இன்றைக்கி எங்கள் ஊர்களில் பார்த்திங்கன்னா தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் பனையேறிகள் அதிகம். அதில் எந்த ஒரு விஷயமும் இல்லை. அதேமாதிரி பாலை அருவா தொங்க போட்டிருக்கிற விஷயமே தனியாக இருந்தது. எங்கள் ஊரில் வந்து அருவா கூட கிடையாது. இந்த பாலை இருக்கு இல்லையா, பனைமரத்தோட கைப்பிடி இருக்க, அதுவே பாலை தான், தலை சீரும். அந்த பனைமரத்தோட வீரியம் அந்த அளவுக்கு உள்ளது. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயத்தையும் இங்கே சொல்ல வேண்டியது, கல்லை ஆதரித்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இன்னும் அரசாங்கத்துடைய செவிகளுக்கு ஏறவில்லை. ஏயா நீ வந்து கல் என்பது இறைவன் கொடுத்த ஒரு பால், அதாவது குழந்தைகளுக்கு அந்த கல் கொடுக்கலாம். ஏன்னா அப்படியே என்ன காரணம்னா ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சுன்னா அது வந்து கல்லாயிரும். எப்படி பனை ஏறுவது, எப்படி கள் தயாரிக்கப்படுகிறது, எப்படி தயாராவது இல்லை. இயற்கை பானம் கல். அதுக்கப்புறம் உருவாகிறது தான் பதநீர். பதநீர் கூட சுண்ணாம்பு போட்டால் தான் அது பதநீர் ஆகும். அது மட்டும் இல்லை, ஒரு மரத்து கல்லை குடிச்சாச்சுன்னா நூறு வயசு வாழ்வான். அது மட்டும் இல்லை, பதநீரில் பாம்பு விஷம்னா கூட அது உடம்புல படாதீங்க. ஏன்னா எங்கள் ஊரில் உள்ள எல்லா பனியேறிகளுமே அவ்வளோ தடகாத்திரமாக இருப்பாங்க. எவனும் ஒல்லியாக இருக்க மாட்டான், அடித்தா பத்து பேர் அடிச்சுவான். அந்த அளவுக்கு அந்த உடல் வலிமை பெற்றவர்கள் பனையேறிகள். அதே மாதிரி பனையேறிகளுடைய வாழ்க்கை என்னென்னா, தண்ணிக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் போகணுங்க. பனையேறு மரங்கள் எல்லாமே வந்து தண்ணி இல்லாத இடத்துலாம் இருக்கும். ஏன்னா தண் அது பனையேறு பனைக்கு மட்டும்தான் உரம் வைக்க வேண்டிய தேவையில்லை, தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. அது பாட்டுக்கு வளரும், அது பாட்டுக்கு எல்லாம் கிழங்கு முதற்கொண்டு எல்லாம் கிடைக்கும். அவ்வளோ வருவாய் தருகிற பனை தொழிலாளர்கள் சந்தோஷமாக இருக்காங்க. நான் ரொம்ப நேரம் பேசுகிறேன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. ஏன்னா எட்டரை மணிக்கு இன்னொரு ஷூட்டிங் இருக்குது.